ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது இந்துக்களுடைய மிகவும் முக்கியமான விசேஷ நாட்களில் ஒன்று அப்படின்னா அமாவாசை நாளையும் வந்து சொல்லுவாங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி நிறைந்த நாளுங்க. குறிப்பாக இந்த அமாவாசையில் முன்னோர்களுடைய வழிபாடுகள் செய்கிறதும், மந்திர ஜபங்கள் செய்கிறதும், தேவையான பரிகார பூஜைகள் செய்கிறதும் நமக்கு அதீத பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். அதனால தான் குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடுகள் வந்து செய்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் முன்னோர்களை வழிபாடுகள் செய்கிறது அப்படின்றது இந்த நாளுக்குரிய மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா மற்ற நாட்களில் கூட நம்ம ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வந்து வழிபாடுகள் செய்யலாம். ஆனால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரே நாள்னா அது இந்த அமாவாசை மட்டும்தாங்க. ஏன்னா இந்த அமாவாசை நாட்களில் மட்டும்தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் நம்முடைய வீட்டுக்கு அவங்களே நேரில் வருவதாக வந்து சொல்லுவாங்க. இதுதான் ஐதீகமும் கூட. அதனால் நேரில் நம்மளை பார்க்க வரக்கூடிய முன்னோர்களுக்காக அன்றைய தினத்தில் நம்ம படையலிட்டு அவங்கள நினைத்து வழிபாடுகள் வந்து செய்கிறோம். ஸோ இப்படி செய்கிறதுனால அவங்களுடைய மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசைகளை வந்து கொடுப்பாங்க. இதனால நாம் மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய சந்ததியினரும் வந்து சிறப்பாக வந்து வாழ்வாங்க. இதுதான் வந்து நம்பிக்கை. காலங்காலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயமும் இதுதான். அந்த வரிசையில் வரக்கூடிய சித்திரை மாத அமாவாசை அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. அதாவது தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரை பதினாலாம் தேதி அன்னைக்கு அமாவாசை. ஸோ இந்த சித்திரை மாத அமாவாசை என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசினியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் இவங்க அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது ஆரம்பமாகறதுக்கு முன்னாடியே ஒரு சில மூன்று நாள் நாலு நாளைக்கு முன்னாடியே அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஆரம்பமாக ஆரம்பிச்சிடும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது அமாவாசைக்கு. அந்த டைமில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை ரிஷபராசி நேயர்கள் வந்து எப்படி எதிர்கொள்ளணும், என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே சித்திரை மாத அமாவாசை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும் அடங்கியிருக்குங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். பொதுவாக ஒவ்வொரு மாத அமாவாசையில் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்குமே தனித்துவமான சிறப்பு பலன்கள் அப்படின்றது இருக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் புனித நீராடுறது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைக்கிறது, தர்ப்பணம் கொடுக்கறது, தான தர்மங்கள் செய்கிறது, குறிப்பாக அன்னதானம் செய்கிறது, காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே முன்னோர்களுடைய ஆசைகளை பெறத்துக்கு நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ இதில் ஏதாவது ஒன்று தான் வந்து முன்னோர்களுக்காக நம்ம வந்து வழக்கமாக வந்து செய்துட்ருக்கோம். இதில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் நிறைய பேர்கிட்ட வந்து இருக்குது.
அதாவது காகம் அப்படின்றது யமலோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய பிரதிநிதியாக வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து முன்னோர்களுடைய பிரதிநிதியாக இந்த பூமிக்கு வந்து வருவாங்க. அப்படி வரக்கூடிய அவங்க நம்ம வைக்கக்கூடிய சாப்பாட்டை வந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது ஐதீகம். இந்த அமாவாசை தினங்களில் முன்னோர்களை மட்டுமே வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுனால தாங்க இந்த நாளில் மற்ற விசேஷங்கள் எதுவுமே வந்து செய்யறது கிடையாது. எல்லா விதமான மங்கள நிகழ்ச்சிகளும் வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. மேலும் இந்த நாளில் முன்னோர்களுக்காக வீட்டிலும் சரி கோவிலும் சரி தனியாக விளக்கேற்றி வைத்து நம்ம வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்து. அதாவது அவங்க மோட்சம் அடையணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வழிபாடுகளே. பூமியில் நாம் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், தானங்கள் இது எல்லாமே அவங்களுடைய பாவங்களை எல்லாத்தையும் வந்து நீக்கி அவங்களுக்கு முக்திகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால தான் அவங்கவுங்க சந்ததியினர் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அவங்களுக்காக வழிபாடுகள் செய்யணும்னு சொல்கிறது. ஸோ இது போன்ற நிறைய வழிபாட்டு முறைகளில் உங்களுடைய முன்னோர்களுக்காக உங்கள் வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக பெரும்பாலும் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கத்தை தான் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எப்போதுமே நமக்கு முன்னோர்களுடைய ஆசிகள் வந்து கண்டிப்பாக இருக்கணுங்க. இப்படி முன்னோர்களுடைய ஆசிகள் யார் ஒருவருக்கு வந்து கிடைக்குதோ அவங்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் கூடவே வந்து கிடைச்சிடுமா. அதனால தான் முதல்ல முன்னோர்களுடைய ஆசிகளை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்குவதற்கு இதுதான் வந்து முறையான ஒரு வழிபாடு அப்படின்னு சாஸ்திரங்களே வந்து குறிப்பிட்டிருக்கு. அதனால் யாருடைய வீட்டிலலாம் முன்னோர்களை வந்து எடுத்து வழிபாடுகள் செய்யாமல் இருக்கிறீங்களோ அந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஸோ தொடர்ந்து உங்களுடைய முன்னோர்களுக்காக நீங்கள் வழிபாடுகள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படும். ஒருவேளை முன்னோர்கள் எல்லாம் யாருமே வந்து இறக்கலை, எல்லாருமே இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் குலதெய்வ வழிபாடுகள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இது பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம் இருக்குது, பித்ருக்களுடைய சாபங்கள் இருக்குது, குல சாபங்கள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து தீர்த்து கொடுக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்கக்கிட்ட தான் அவங்க வீட்டில் திருமண தடையோ, குழந்தை பாக்கிய தடையோ, நிறைய பிரச்சனைகளோ, பொருளாதார தடையோ இதெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து தகர்த்து எறியணும் அப்படின்னா நீங்கள் அமாவாசையில் வழிபாடுகள் செய்கிறத தவிர வேறு வழியே கிடையாது. ரொம்பவே எளிமையான வழிபாட்டு முறைகள் தாங்க. இந்த ஒரு நாளை மட்டும் மிஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் அமாவாசை நாட்களில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், என்னென்ன உணவுகளை வந்து தவிர்க்கணும், என்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் நிறைய போஸ்ட் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இன்ன வரைக்கும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சித்திரை மாதத்தினுடைய அமாவாசை தாங்க நெருங்கிட்டே இருக்கோம். பொதுவாக சித்திரை மாதமே வந்து ஒரு ஆன்மீக மாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய திருவிழாக்களானது இந்த சித்திரை மாதத்தில் தான் வந்து கொண்டாடுவாங்க. மேலும் பார்த்திங்கன்னா முன்னோர்களை வழிபாடுகள் செய்வதற்கு இந்த சித்திரை மாத அமாவாசை ரொம்பவே முக்கியமானது. இந்த நாளில் காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையோ குளத்தங்கரையோ அந்த நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் வந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பரான பலன் கிடைக்குங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையால் அந்த அமாவாசை திதியில் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்லேயே முன்னோர்களை வழிபாடுகள் செய்யுங்க. கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை நீங்கள் காகங்களுக்கு உணவாக வச்சிங்க அப்படின்னாலே போதுங்க, முன்னோர்களுடைய ஆசிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் செய்த ஒரு பலனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க இந்த சித்திரை மாத அமாவாசையில் திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி உங்களுடைய தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டிகளை இருந்து கழிங்க. அதற்குரிய நேரத்தில் நீங்கள் அதை கழித்து உடைக்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு காலமும் வந்து பிறக்கும். கட்டாயமாக வந்து செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் பார்க்க முடியும். இந்த அமாவாசைக்கு அப்புறமா ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படுதுங்க. ஆனால் இந்த டைம்லலாம் ரிஷபராசினியர்களுக்கு முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பொறுமையாக வந்து இருக்கணும், பொறுமையை கடைப்பிடிக்கணும். உங்களுடைய புதிய முயற்சிகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துக்கோங்க. எதுவுமே வந்து புதுசாக செய்ய வேண்டாம். ஏற்கனவே என்ன செய்துட்ருக்கீங்களோ அதை மட்டுமே வந்து தொடர்ந்து செய்யுங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்குங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு என்னதான் பிரச்சனைகள் வந்தாலுமே கூட உங்களுடைய தெய்வத்தினுடைய அனுகிரகம் அப்படின்றது உங்களுக்கு சுலபமாக வந்து கிடைக்கும். அதன் மூலமாக எல்லாத்தையுமே உங்களால் சமாளிக்க முடியும். ஆனால் இந்த டைமில் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கோங்க. மேலும் அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு சிலரால் உங்களுக்கு சங்கடங்கள் கூட ஏற்படும். மூன்றாவது நபர்களுடைய தலையீடுகள் அப்படின்றது கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகளையும் மனஸ்தாபங்களையும் கூட ஏற்படுத்தி கொடுத்துருங்க. ஸோ அந்த விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் உடல் ஆரோக்கியம், ரிஷபராசினியர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு கவனம் செலுத்துங்க. தாய்வழி உறவினர்கள் மூலமாக ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகளானது நடக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான பிரமுகர்களுடைய அறிமுகம் தொடர்பு எல்லாம் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய உதவி அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே வந்து தேவைப்படும். ஸோ அவங்களுடைய உதவிகள் அப்படின்றதன் மூலமாக இன்னுமே வந்து நீங்கள் சிறப்பாக இருக்க முடியும். வியாபாரம்லாம் நல்லா விறுவிறுப்பாகவே நடக்குங்க. வியாபாரத்தை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. ஸோ நீங்களும் வந்து எந்த ஒரு கவலையும் பட தேவையில்லை. அதே போல் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பணமும் வந்து கிடைக்கும். உறவினர்கள்ட்ட நீங்கள் பழகும் பொழுது மதிப்பு மரியாதை இதெல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக குறிப்பாக உங்களுடைய கணவர் நீங்கள் கேட்டதை எல்லாமே வந்து வாங்கி கொடுப்பாருங்க. அதே போல் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்கள் அப்படின்றது அதிகமாகவே வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து காத்துட்ருக்கு. ஸோ அமாவாசை நெருங்க நெருங்க இதனான மாற்றங்களை எல்லாத்தையுமே உங்களால் வந்து கண்கூடாவே பார்க்க முடியுங்க. மேலும் இந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட இருக்கக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலைகளில் மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு திங்கட்கிழமையில் சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வ அபிஷேகம் வந்து செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக எந்த ஆலயத்தில் வில்வ அபிஷேகம் செய்ய முடியுதோ அங்கே நீங்கள் போய் செய்யுங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க.
இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் தினம்தோறும் வந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா தினந்தோறுமே நிறைய புதுமையான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களானது நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுல இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களை எல்லாம் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. ஏன்னா ஆன்மீக ரீதியாக கிரக மாற்றத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைவதற்கு இது மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு ரொம்பவே வந்து கை கொடுக்கும். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்க.